நன்றி உணர்விற்கு உதாரணமான நாய்கள் அண்மை காலமாக பெரும் தொந்தரவாகவும் ஆபத்தை விளைவிப்பதாகவும் மாறிவிட்டன. தமிழகத்தில் கடந்த மூன்று மாதங்களில் நாய்க்கடியால் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாற்பத்தி ஏழு பேர் ரேபிஸ் நோய் தொற்றால் இறந்துள்ளனர். இதில் குழந்தைகளும் இளைஞர்களும் தான் அதிகம்.
ஒரு சில நாய்கடி நாய்க்கடி இருக்கும். தமிழக அரசாங்கத்தில் இருக்கிற எல்லா ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் சரி, எல்லா அரசு மருத்துவமனைகளையும் சரி, இந்த மருந்து இலவசமாக வழங்கப்படுகிறது. நிறைய நேரங்களில் இறப்பு ஏற்படுறதுக்கு காரணம் வந்து முறையான அந்த ரேபிஸ் தடுப்பு மருந்தை வந்து கரெக்டான டைமில் கரெக்டான ஷெடியூலில் இந்த நாலு இன்ஜெக்ஷன் போடணும். கடிச்ச அன்னைக்கே ஒரு இடத்துல, மூணாவது நாள், ஏழாவது நாள், இருபத்தெட்டாவது நாள் அந்த இன்ஜெக்ஷன் போட வேண்டியது இருக்கும். இந்த இன்ஜெக்ஷனை வந்து முறையாக போடாத பட்சத்தில் வந்து அந்த நபருக்கு வந்து ரேபிஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அரசாங்கம் வந்து இந்த பக்கம் நம்மளோட உள்ளாட்சி அமைப்புகள் மூலியமாக நாய்களுக்கு உண்டான கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணுற அதே நேரத்தில் வேறு எந்த மாநிலத்திலையும் இல்லாத மாதிரி இந்த நாய்க்கடி தடுப்பு மருந்துகளை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் இலவசமாக எல்லா மருத்துவமனைகளையும் அவைலபிளாக வச்சுருக்காங்க. ஸோ அதனால் யாருக்கு பொதுமக்களுக்கு வந்து அதை மா நாய்க்கடின்னு தொந்தரவுனா இது ஒன்றும் இல்லை, வீட்டில் வளர்க்குற நாய் தானே அப்படிங்கிற அந்த அலட்சியம் இல்லாமல் உடனடியாக நாய்க்கடிக்கு உண்டான மருந்து எடுக்கும் பட்சத்தில் வந்து அந்த தடுப்பூசிகளை வந்து முறையாக அந்த எல்லா நாலு ஊசியையும் கம்ப்ளீட் பண்ணும் பட்சத்தில் வந்து இந்த நாய்க்கடியினால் நடுற இறப்புங்கிறது நடைபெறாது இருக்கும். ஸோ இது வந்து பொதுமக்கள் அனைவரும் கொஞ்சம் விழிப்புடன் செயல்பட்டு தங்களோட வீட்டுங்களில் நடக்கிற வீடுங்களில் இருக்கிற திடக்கழிவு குப்பைகளை வந்து முறையான இடத்துல இந்த துப்புரவு பணியாளர்கள் மூலியமாக பிரித்து கொடுக்கும் பட்சத்தில் வந்து குப்பைகள் வெளியில் எங்கேயும் சிதறாமல் இருக்கும். அதனால் நாய்கள் வந்து அந்த பகுதியில் எண்ணிக்கை கூடாமல் இருக்கும். அதையும் மீறி இருக்கிற ஒரு சில நாய்க்கடி பிரச்சனைகளுக்கு வந்து முறையான வைத்தியம் அரசு மருத்துவமனைகள் இலவசமாக கிடைக்கிற இந்த தடுப்பு மருந்துகள் எடுக்கும் பட்சத்தில் வந்து ராபிஸ் இல்லா தமிழகம் உருவாகிறதுக்கு வந்து எல்லாரும் முனைப்புடன் செயல்படும்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியாவில் ஏற்பட்ட சாலை விபத்துகளில் இருபத்தி இரண்டு சதவிகிதம் பேரின் இறப்பிற்கு தெருநாய்கள் காரணம் என தேசிய குற்ற ஆவண காப்பகம் தெரிவித்துள்ளது. தெருநாய்களுக்கு பிஸ்கட் போடுவது, டூவீலரில் வந்து சோறு போடுவது, குடிக்க தண்ணீர் வைப்பது, மழைக்காலங்களில் ஒதுங்க இடம் தருவது என அறுபது சதவிகிதம் பேர் நாய்களுக்கு உதவுவதால் தான் தெருநாய்களின் பெருக்கத்திற்கு மற்றொரு காரணம் என சொல்லப்படுகிறது. அதேபோல் நாய்களும் மனிதர்கள் போல் இந்த பூமியில் வாழ வந்தவை. அவைகளையும் வாழ விடுங்கள். நாய்களை அடித்து உதைத்து வன்மத்தை தூண்டுவதால் தான் நாய்களும் தங்களை காத்துக்கொள்ள போராடுகின்றன என்கின்றனர் விலங்குகள் ஆர்வலர்கள்.
ஸ்டே டாகுங்களை வந்துட்டு நிறைய பேர் கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அதுங்க சாப்பாட்டுக்கு தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அதுங்க அது அருவாளால் வெட்டுறது, சுடுதண்ணியில் ஊற்றுறது, அதுங்களை கல்லை விட்டு அடிக்கிறது, இன்னும் என்னென்னமோ பண்ணுறாங்க. அந்த மாதிரி வண்டியில் போகிறப்ப ஏற்றிட்டு போகிறது, முதுகெலும்பை உடைக்கிறது, அதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நாய்ங்களால் நகர்ந்த கூட முடியாத நாய்களை நாங்கள் பார்த்து அதுங்களை இந்த பிள்ளைங்களை கா தூக்கிட்டு வந்து அதுங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து மெடிசன் எல்லாமே கொடுத்து அதுங்களை காப்பாற்றி அதுங்களோட இடத்துலையே நாங்கள் கொண்டு போய் விடுறோம். நிறைய ஸ்ட்ரே டாகுங்களுக்கு ஃபுட்டு கொடுக்கறது, அதுங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்கறது எல்லாமே நாங்கள் பார்த்துக்குறோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து எல்லா நாய்ங்களுக்கும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். மக்கள் நம்மளோட சேர்ந்து இருக்கிற மக்களும் உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, முடியலன்னா செய்கிறவங்கள தடுக்காதீங்க. தயவுசெய்து நாய்ங்களை நாய்ங்களாக பாருங்கள், ஒரு மனித நேயமாக பாருங்கள். அதுங்களுக்கு கண்ணில் உயிர் இருக்குது, பேசுங்க, கண்ணில் பேசுங்க. தயவுசெய்து அதை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு ஏதோ தீண்டத்தாகாத அதை பார்க்குற மாதிரி குழந்தைங்களுக்கு இப்பயே பயமுறுத்தாதீங்க. நம்மளுடைய ஜென்ரேஷனுக்கு நல்லதை சொல்லிக் கொடுங்க. அதுங்களை பார்த்து பயப்படாதீங்க, அதுங்கள்ட்ட ஃப்ரெண்ட்லியாக இருங்க, அதுவும் நம்மள்ட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்னு பழக்குங்க. ஏன்னா நம்மளோட தாத்தா பாட்டியெல்லாம் நம்மளை அப்படி தான் வளர்த்தாங்க, நம்ம டீச்சர்ஸ் அப்படி தான் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க, நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம அப்படி தான் சொல்லி கொடுக்கணும். ஆனால் அதை தவிர இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் இப்போ இருக்கிற எல்லாருமே ஐயோ நாய் வேண்டாம், அதை அழிங்க, கொட்டிட்டு போங்க, எங்கிட்டோ கொண்டுட்டு போய் விடுங்க, இல்லை அதை வந்து கொன்றுங்க, பாய்சன் வச்சு கொன்றுங்கன்னு ஓப்பனாகவே மக்கள் சொல்கிறாங்க. எப்படி இந்த அளவுக்கு, ஏன்னா வெறி பிடிக்குது, அது கடிக்குது அப்படிங்கிறாங்க. மனுஷன் செய்யலையா சார்? நம்ம அந்த மனுஷனோட வாழலையா சார்? ஆறு அறிவு உள்ள மனுஷனே செய்யறப்ப அது அஞ்சறிவு தான் சார் அதுக்கு இருக்கு. ஆனா அதுக்கு இருக்கிற நன்றி, ஒரு நான் சொல்றத எடுத்துக்கிற உணர்ற குணம் அந்த மனுஷனுக்கு இல்லை. ஆனா இது எவ்வளோ தூரத்துக்கு அதை மேலே வந்து வாயை திறந்து அது பேச முடியாதுன்றதுக்காக அது மேலே எவ்வளோ தூரம் வன்மத்தை செய்ய முடியுமோ, அதுக்கு கேட்க ஆள் ஆள் இல்லை அப்படின்ற பட்சத்துல அதை எவ்வளோ தூரத்துக்கு ஒதுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் செய்கிறீங்க. ஆடு மாடு கோழியெல்லாம் வியாபாரமா இருக்கு, ஆனால் இது வியாபாரம் கிடையாது. தயவு செய்து உங்களை எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், அந்த ஜீவனையும் வாழ விடுங்க, நம்மளோட சேர்ந்து வாழட்டும் இந்த பூமியில. Thank you.
இந்நிலையில் தமிழகத்திலேயே முதல் முறையாக உறையூர் கோணக்கரை ரோட்டில் மாநகராட்சிக்கு சொந்தமான ஏழாயிரத்தி ஐநூறு சதுர அடி பரப்பளவில் தெருநாய்களுக்கான மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையம் திறக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் ஒரே நேரத்தில் இருபத்தி ஐந்து நாய்கள் வரை தங்க வைத்து சிகிச்சை அளிக்கும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
நிறைய வந்து தெரு நாய்களோட எண்ணிக்கை பெருக்கம், அதனால் நாய்க்கடி தொந்தரவு, ரேபிஸ்னால உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கும்போது இந்த தெரு நாய்களை கட்டுப்படுத்துகிற நடவடிக்கைக்காண்டி திருச்சி மாநகராட்சி வந்து ஒரு முன்னேற்பாடான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். திருச்சி மாநகராட்சியை பொறுத்த மட்டுக்கும் வந்து அறுபத்தைந்து வார்டுகளை பொறுத்து இருக்கிற இந்த எல்லா பகுதிகளில் இருக்கிற நாய்களை முதல்ல வந்து கணக்கெடுக்கிற பகுதி வந்து நம்ம நடத்தணும். ஸோ இதில் வந்து நம்ம வந்து நாய்களோட எண்ணிக்கையை வந்து தெருநாய்கள் மற்றும் சமுதாய நாய்கள்னு சொல்லுவோம். அதாவது அந்த அந்த வீட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த நாய்களை வளர்ப்பாங்க, அது தெருநாய்கள் கணக்கில் வராது. அந்த வீட்டை சுற்றி இருக்கிறவங்க வந்து அதுக்கு ஃபுட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நாய்களும் அந்த தெருநாய்கள் கணக்கில் தான் கணக்கெடுப்பில் வரணும். இந்த மாதிரி நாய்களோட தான் கூட்டம் கூட்டமாக இருக்கிறதுக்கு வந்து ஜாஸ்தி இருக்கும். ஸோ இந்த நாய்களோட எண்ணிக்கையை கணக்கெடுக்க போகும்போது Trichirappalli மாநகராட்சியில் ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் நாய்கள் இருக்கிற கணக்கெடுப்பை வந்து சென்ற இந்த வருடம் ஜனவரி மாதம் அந்த சர்வே முடிச்சதுக்கப்புறம் நாலு சென்டரில் வந்து அஞ்சு ஜோனில் இருக்கிறதுல வந்து நாலு சென்டரில் வந்து இந்த ஏபிசிங்கிறது வந்து அனிமல் பர்த் கண்ட்ரோல் மெஷர்ஸை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த எப்படின்னா கம்ப்ளைண்ட் பேஸில் நம்மளோட மாநகராட்சியோட புகார் எண்ணுக்காக இருக்கட்டும், வெப்சைட் வா வாட்ஸ்அப் கம்ப்ளைண்ட்டாக இருக்கட்டும், இல்லை பொதுமக்கள் நேரடியாக தெரிவிக்கிற புகார் அடிப்படையில் வந்து நம்ம அந்த பகுதிகளில் சென்று அந்த நாய்களை வந்து பிடிச்சிட்டு வந்து அந்த நாய்களுக்கு வந்து முறையாக வந்து கருத்தடை ஆப்ரேஷன் வந்து பண்ணிடுறோம். நம்ம அனிமல் வெல்ஃபேர் போர்டோட கைட்லைன்ஸ் படியே வந்து அதுக்கு வந்து ப்ராப்பரான அந்த பிடிக்கிறதுக்கு உண்டான ஐந்து ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு மண்டலத்துக்கு ஒரு வெஹிக்கிள், அந்த மண்டலத்துக்கு ஒரு பத்து பணியாளர்கள் வீதம் வந்து தனித்தனி பணியாளர்கள் இருக்காங்க. அவங்க வந்து அஞ்சு மண்டலத்துக்கும் வெவ்வேறு பகுதிகளில் வந்து தினந்தோறும் போய் அந்த நாய்களை பிடிச்சிட்டு வந்து அந்த நாய்களுக்கு வந்து முறையான அறுவை சிகிச்சை செய்து அந்த நாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பு மருந்தை வந்து செலுத்தி அந்த நாய்ங்களுக்கு வந்து இந்த ரோட்டோரத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏதாவது குடலில் வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கலாம் நம்ம மனிதர்கள் மாதிரியே, அதுக்கும் வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள் கொடுத்து அதுக்கு தேவையான மருந்துகளை ப்ராப்பராக கொடுத்து அந்த நாய் ஆரோக்கியமாக தான் இருக்குது, அந்த ஏற்கனவே ஆப்ரேஷன் வந்து ஊண்டெல்லாம் ஹீல் ஆயிடுச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் முறையாக அதே இடங்கள்ல வந்து திருப்பி விடுறோம். ஸோ இதை வந்து ஒரு சயின்டிஃபிக் மெத்தடில் பண்ணும்போது நிச்சயமாக வந்து இந்த நாய்களோட எண்ணிக்கையை வந்து கட்டுப்பாடை வந்து டெஃபினட்டாக கொண்டு வர முடியும்.
ரோடுகளில் காயமடைந்தோ நோய்வாய்ப்பட்டோ சுற்றித் திரியும் நாய்களுக்கு இங்கு புளூ கிராஸ் குழுவினரால் சிகிச்சை அளிக்கப்படுகின்றது.
இது ப்ளூ கிராஸ் ஆஃப் திருச்சியால் நடத்தப்படக்கூடிய ஒரு மீட்பு மையம், Rescue சென்டர். இந்த மீட்பு மையத்தை கார்பரேஷன், திருச்சி கார்பரேஷன் கொடுத்த இடத்துல நாங்கள் அமைச்சு நடத்திட்டு இருக்கோம். இங்கே தெருவில் அடிபடக்கூடிய விலங்குகள், நோய்வாய்ப்பட விலங்குகளை நாங்கள் கொண்டாந்து ட்ரீட் பண்ணுறோம். எங்களுக்கு பொதுமக்களே கூப்பிட்டு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா கார்பரேஷன் மூலியமாகவும் எங்களுக்கு கால்ஸ் வரும். அந்த டாக்ஸை கொண்டாந்து நாங்கள் ட்ரீட் பண்ணி பார்க்குறோம். இதை நாங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் ட்ரீட் பண்ணுவோம். இல்லை தேவைப்படும் போது இங்கே வெட்டினரியன்ஸ் இங்கே வந்து பார்ப்பாங்க. அதை இங்கே இங்கே அட்மிட் பண்ணி பார்க்கறக்கூடிய டாக்ஸுக்கு இங்கே கேன்சர் டாக்ஸ் வருது, ஸ்கின் டிசீஸான டாக்ஸ் வருது, எலும்புகள் உடஞ்சி இந்த மாதிரி அடிபட்டு தலையில் காயப்பட்டு அந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் வருது. அது தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அத்தனை நாள் எத்தனை நாள் தேவைப்படுதோ அத்தனை நாள் அதை இங்கே வச்சிருந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து மருந்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து அதை நாங்கள் சரி பண்ணி எந்த இடத்துல எடுத்தோமோ அதே இடத்துல கொண்டு போய் அங்கே விட்டுருவோம். அதுதான் சட்டம். ஒரு இடத்துல பிடிச்ச டாக் இன்னொரு இடத்துல மாற்றி இடம் மாற்றி விடக்கூடாது. அதுபடி செஞ்சுட்டு இருக்கோம்.
தொற்று நோயால் பாதிக்கப்பட்ட நாய்கள் தனித்தனி அறைகளில் தனிமைப்படுத்தப்பட்டு சிறப்பு சிகிச்சை பெறுகின்றன. இந்த மையத்துடன் விலங்கு ஆம்புலன்ஸ் சேவையும் இணைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு மூன்று ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது என்ற எண்ணை தொடர்பு கொண்டு தெருவில் காயமடைந்த நாய்கள் பற்றிய தகவலை வழங்கலாம். தகவல் கிடைத்தவுடன் புளூ கிராஸ் ஆம்புலன்ஸ் சம்பவ இடத்திற்கு சென்று நாய்களை மீட்டு மையத்திற்கு கொண்டு வந்து சிகிச்சை அளிக்கும்.
ஸோ அதையும் தாண்டி ஒரு பர்டிகுலர் பகுதியில் நாய்களோட எண்ணிக்கை அதிகமாகறத தடுக்கிறதுக்கு தான் இந்த கருத்தடை ஆப்ரேஷனை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கருத்தடை பண்ணியும் ஒரு பர்டிகுலர் பகுதியில் வந்து நாய்களோட எண்ணிக்கை அதிகமாகுதுன்னா அதுக்கு ரெண்டே காரணம் தான் ஒன்று இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அஹ், இனப்பெருக்கத்துக்காண்டி ஒரு பர்டிகுலர் சீசனில் வந்து நாய்களோட எண்ணிக்கை ஒரு பர்டிகுலர் பகுதியில் அதிகமாகும். அதை கருத்தடை பண்ணுறதுனால நிரந்தரமாக அதுலேருந்து ஒரு தீர்வு காண முடியும். அதனால் அதன் எண்ணிக்கையை வந்து அடுத்தடுத்த ஆண்டுகளில் வளராமல் குறைக்க முடியும். அதையும் தாண்டி உணவுக்காண்டி தான் நம்ம வந்து நகரமயமாக்கல் பெருசாகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ரோட்டோர கடைகள் வந்தாச்சு. ஈட்டரிஸ் வந்து நிறைய நிறைய கடைகள் வந்ததுக்கப்புறம் இரவு நேர கடைகள், லேட் நைட் வரைக்கும் ஒரு ஓப்பனாக இருக்கிற கடைகள்லாம் வரும்போது இதுங்களில் வேஸ்ட் ஆகிற ஃபுட்ஸ் எல்லாம் வந்து ப்ராப்பராக முறையாக அப்புறப்படுத்தாமல் இல்லை வந்து அங்கங்கே போடும்போதும் இந்த நாய்களோட வந்து வேற ஒரு எல்லை தாண்டி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் நிறைய கிளஸ்டர் ஆஃப் நாய்கள், ஒரு கூட்டமாக இருக்கிற நாய்கள் இருக்கும்போது இது உணவு தேவைக்காண்டி தான் ஆக்ரோஷமாக சில நேரங்களில் வந்து நாய்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கு உண்டான சொல்லுங்க. ஸோ அதனால் இதை வந்து விஞ்ஞான முறைப்படி இதை வந்து ப்ராப்பரான அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு பண்ணாமல் ப்ராப்பரான இதை யூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஸ்டெர்லைசேஷனாக இருக்கட்டும், அந்த நாய்களை பராமரிக்கிறதா இருக்கட்டும், இதை நம்ம வந்து தொடர்ந்து பண்ணணும். இது போக மாநகராட்சி வந்து தனியாக வந்து இதுக்கு முன்னாடி வந்து நாய்கள் வந்து அடிபட்டு இருக்கும், ரோட்டில் போகும்போது வெஹிக்கிளில் வந்து விழுந்துடும், ஃப்ராக்சர் ஆகிடும், ஏதாவது இல்லைன்னா வளர்க்குற நாயே வந்து வயதாகி விட்டது, இல்லைன்னா அதுக்கு ஏதாவது சில நேரங்கள் ஏதாவது புண்களோ கேன்சரோ பார்வை இழப்போ ஏதோ ஒரு சில நேரங்களில் நடக்க போகும்போது அந்த நாய்களை வந்து தெருவோரங்களை விட்டு சென்றாங்க. அந்த மாதிரி நாய்களை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் மாநகராட்சி வந்து தனியாக முன்னேற்பாடாக வந்து ஒரு முப்பது லட்ச ரூபா செலவில் வந்து ஒரு தனியாக எக்ஸ்க்ளூசிவ் இந்த அபண்டன் டாக்ஸுக்குன்னு ஒரு சென்டர் இருக்கும். அது இந்தியாவில் வேறு எந்த பகுதியிலும் இல்லை. இதை வந்து மாநகராட்சியே முன்னின்று நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு என்ஜிஓ மூலியமாக ஒரு வெட்டினரி சர்ஜன்ஸ் அப்பாயிண்ட் பண்ணி இந்த மாதிரி ரோடுங்களில் அடிபடுற நாய்ங்களை வந்து நம்ம டீமை அனுப்பிச்சி விட்டு அந்த நாய்ங்களை எடுத்துகிட்டு வந்து முறையாக பராமரித்து இந்த நாய்ங்களை வந்து திருப்பி இருப்பிடங்களுக்கே அனுப்புறதா இருந்தாலும் அனுப்பலாம். சில நிறைய நேரங்களில் இந்த நாய்ங்களை வந்து ரீஅடாப்ஷன், வேற ஒருத்தர் வேற ஒரு நல்லா அடி குணமான நாய்ங்களே சில நேரம் பார்க்க வரும்போது சில பேர் தத்தெடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு மறுவாழ்வு அளிக்கக்கூடிய நாய்களுக்கும் மறுவாழ்வு அளிக்கக்கூடிய திட்டம் வந்து மாநகராட்சி வந்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
திருச்சி மாநகராட்சியில் கடந்த ஆண்டில் ஐந்தாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட நாய்கள் நான்கு மண்டலங்களில் உள்ள ஏபிசி மையங்களில் கருத்தடை அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளதாக மாநகராட்சி தெரிவித்துள்ளது.
நிறைய பேர் சொல்கிற மாதிரி நாய் தெருநாய்கள்லாம் ரொம்ப அபாயகரமானது, கொடுமையானது, கொடூரமானது அப்படிங்கலாம் கிடையாது. மனுஷனுக்கு நாய்கள் மேலே எவ்வளவு பயம் இருக்கோ அதை விட நாய்களுக்கு மனுஷன்கிட்ட பயம் அதிகம்தான். அது அதுகளுக்கு கிடைக்கிறதே அது நம்மளை தான், மனிதர்களை தான் அண்டி வாழ்ந்துட்டு இருக்கு. அப்போ மனிதர்களை துன்பப்படுத்தி அவனை சண்டை போட்டு கிடைக்கக்கூடிய சாப்பாட்டையும் கெடுத்துக்கிறதுக்கு எந்த நாயும் விரும்பாது. அது வேற எதனாச்சும் காரணத்தினால தான் அது ப்ரொவோக் பண்ணும்போது தான் அது கடிக்கிறதோ அது பண்ணுறதோ நடக்குது. மற்றபடி நன்றியுள்ள நாய்ங்கிறது மனிதனுக்கு மிக நன்றியுள்ள ஒரே விலங்கு நாய் தான். மனிதனால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டொமஸ்டிகேட் பண்ணப்பட்ட விலங்குமே நாய் தான். அப்போ அது இவ இவங்க நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் என்ன காரணம் இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு பாதி மட்டும்தான் காட்டுறாங்க, டாக் கடிக்கிறத மட்டும்தான் காட்டுறாங்களே தவிர அந்த டாக் கடிக்கிறதுக்கான காரணத்தை செஞ்சு தான் காட்டுறதில்ல. அந்த அதனால நிறைய பேருக்கு மக்கள் இது என்ன உருவாகுது அப்படின்னாக்கா மக்கள் மனதில் விழிப்புணர்வை விட இது ஒரு பயத்தை, ஒரு பேனிக்கை தான் கிரியேட் பண்ணுது. அதை மக்கள் தவிர்க்கணும். அதை தேவையில்லாமல் அதை துன்புறுத்துறது, அதுக்கு சாப்பாடு போடுறதை தடுக்கிறது. சாப்பாடு போராட்டி அது என்ன ஆயிரும், அது அதுக்கு அது கோவம் வரதான் செய்யும். அதுக்கு பேர் வெறி கிடையாது. வெறி நாய்க்கும் கோவப்பட்ட நாய்க்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ பசி, இப்போ பசி வந்தால் பத்தும் பறக்கும்னு ஔவையார் சொன்ன மாதிரி அது மனிதர்களுக்கு மட்டுமல்ல விலங்குகளுக்கும் பொருந்தக்கூடியதுதான். அப்போ அந்த பசியோடு இருக்கக்கூடிய நாயை அவங்க ப்ரொவோக் பண்ணும்போது, அடிக்கும்போது அது திருப்பி கடிக்கிறது இயல்பு தான். அப்போ அதை ஒன்று அதுக்கு சாப்பாடு போடுங்க, தண்ணி வைங்க. அப்படி இல்லைன்னா குறைஞ்சபட்சம் அதை ஒன்று தொந்தரவு பண்ணாமையாச்சும் இருங்க.